ஆன்மீக பயணம் பெரியவாபுரம் நோக்கி. நாங்கள் பெரியவாபுரத்திற்கு ஆன்மீக சுற்றுப்பயணம் சென்றோம். அங்குள்ள சாய் கோயிலின் முன்பக்கத்தில் ராகவேந்திரருடைய சிலை காணப்பட்டது. சாய்பாபா சிலைக்கு பின்புறத்தில் அழகான அனுமருடைய சிற்பம் காணப்பட்டது. அந்த சாய்பாபா கோயிலின் பிரகாரத்தில் ஸ்ரீலஸ்ரீ பொன்முடி சித்தர் மற்றும் பல சித்தர்களினுடைய சிலைகள் காணப்பட்டன. அங்கிருந்த ராமர் படம் மனதை கவரும் விதத்தில் இருந்தது. அந்த சாய்பாபாவின் அந்த பீடத்திற்கு மேற்கூரையில் லக்ஷ்மிகளின் சிற்பங்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. அவ்வளவு சித்தர்களுடைய உருவங்களும் அழகாக பொறிக்கப்பட்டிருந்தது. கோயில் மிகவும் சுத்தமாகவும் அழகாகவும் காட்சியளித்தது. அந்த குருக்கள் எங்களுக்கு, நாங்கள் திடீரென்று போயிருந்தாலும் கூட எங்களை நன்றாக உபசரித்து அனுப்பினார். மஞ்சள், குங்குமம், வளையலெல்லாம் கொடுத்ததோடு வயிறு நிறைய உணவும் கொடுத்து அனுப்பினார். அந்த உணவை தயாரித்தது நாகர்கோயிலிருந்து வந்திருந்த 92 வயது பெண்மணி என்ற செய்தியையும் சொன்னார். சண்முகவல்லி போன்ற என்னுடைய தோழிகள் எல்லாம் அந்த அம்பாளிடம் ஆசீர்வாதம் பெற்றார்கள். அந்த கோயிலில் பாலமுருகன், சிவபெருமான், மும்பையிலிருந்து வந்த ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் போன்றவர்களெல்லாம் காட்சி கொடுத்தார்கள். குருக்கள் சொன்ன பரிகாரம், பெரியவருடைய பாத ரட்சகத்தை தலையில் வைத்து கொண்டு 3 முறை நாம் நினைத்து நம்மை நடக்க வேண்டிய காரியத்தை நினைத்து கொண்டு சுற்றி வரச் சொன்னார். நாங்களும் செய்தோம். நிறைய பரிகாரங்களை சொன்னார். அதாவது பித்ருக்கள் கோபத்திலிருந்து வெளியேற நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும், நம்மகிட்ட உள்ள நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போகணும். ஒன்றுமே நீங்கள் நினைக்க வேண்டாம், அம்பாளையும் உங்கள் மனசில் ஒரு நிர்ச்சலனமான ஒரு நிலையில் இருங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த குருக்கள் எங்களுக்கு பரிகாரங்களெல்லாம் சொன்னார். நாங்களும் அவர் சொன்னபடியெல்லாம் செய்து மனமகிழ்ச்சி பெற்றோம். அவர் எங்களுக்கு செய்த பரிகாரங்கள் எல்லாம் மிகவும் விசித்திரமாகவும் இருந்தது. அந்த கோயிலில் நாங்கள் கழித்த நேரத்தை எங்கள் வாழ்நாட்களில் மறக்கவே முடியாது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். எங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைத்தது என்பதை மறுக்கவே முடியாது. அம்பாள் பாடல்களையெல்லாம் அந்த கோயிலில் நாங்கள் பாடி மகிழ்ந்தோம். அந்த குருக்கள் எங்களுக்கு அந்த கோயிலை பற்றிய செய்திகளை எல்லாம் சொன்னார். வாருங்களேன், நீங்களும் கேளுங்களேன்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
அடியன் பெயர் வந்து தனக்கோட்டி ராதாகிருஷ்ணன். Contact number 9444959379. இன்னொரு நம்பர் 9176289379. ராம் ராம், பெரியவா சரணம்.
இப்போ எல்லாருக்கும்.
உங்களை பெரியவாபுரம் அன்புடன் வரவேற்கிறது. பெரியவாபுரம்னா பித்ருக்களோட ஸ்தலம். பித்ரு தோஷம் நீக்கக்கூடியது, குலதெய்வத்தோட கோபத்தை தணிக்கக்கூடியது. குலதெய்வத்தை தெரியாதவங்களுக்கு இந்த இடம் வந்தால் குலதெய்வம் தெரிய வைக்கும். அந்த குலதெய்வத்தோட கோபம் தணியக்கூடிய இந்த இடம். ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த ஒரு பொன்னான வாய்ப்பு இன்னைக்கு கிடச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பாலா திரிபுர, அதாவது காஞ்சிபுரத்தில் காமாட்சியும் பெரியவாளும், பெரியவாபுரத்தில் காமாட்சியும் பெரியவாளும், காமாட்சி, ஆதிசங்கரர், பெரியவா, கிருஷ்ணர், பாலாஜி, அம்பாள், பெரியவா, பெரியவா மடியில் பாலா, ஆதிசங்கரர், நந்தீஸ்வரர். இங்கே என்னன்னா ஒரு விசேஷம், இந்த பிரசவ வலி ஏற்படும் போது எங்களுக்கு ரவுண்ட் the clock phone பண்ணால் நாங்கள் நந்தியை திருப்பி வச்சிடுறோம் ஆப்போசிட் டைரக்ஷனில். ஸோ குழந்தை பிறந்த பிறகு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். நாங்கள் குழந்தை நந்தியை நேர்படி நேராக வச்சிருவோம். ஸோ இது ஒரு இங்கே ஐதீகம் இருக்குது. எங்களோட பித்ருக்களோட தோஷம் நீக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். ராகு கேதுக்கு பரிகாரம். எதுக்கும் இங்கே பேமெண்ட் கிடையாது. எந்த கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸும் இங்கே பெரியவாபுரத்தில் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் லஞ்ச் டைமில் வந்தாக்கா இங்கே லஞ்ச் சாப்பிடலாம், பெரியவா அன்னதானம் சாப்பிடலாம். ராம் ராம், பெரியவா சரணம். சீதலேத்தும் ஜெகன்மாதா, சீதலேத்தும் ஜெகத்பிதா, சீதலேத்தும் ஜெகதாத்ரி, சீதாளயை நமோ நம. ஓம் சக்தி பராசக்தி அம்மா.
பாலா திரிபுர சுந்தரி அம்பாளை நாங்கள் வணங்கிவிட்டு மஞ்சள், குங்குமம், வளையல் என்ற மங்கள பொருட்களோடும் வயிறும் நிறைந்து மனமும் நிறைந்து வெளியே வந்தோம். நன்றி, வணக்கம்.